Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். ரோகிணி அழுதுகிட்டே இருக்காங்க. விஜயா பயங்கரமாக அப்படி நோண்டி நொங்கெடுக்கிறாங்க. நீ எப்படியாவது சீர் வாங்கியாந்து கொடுத்துருமா, உன் மாமன்ட்ட சொல்லியாவது, இல்லைன்னா இந்த முத்து பையன் நை நைம்பா, உன் சீர் பொருளுக்காண்டி நான் கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் மத்தியில் பெருமையாக இருக்கணும். அங்கே ஊருக்கு போகிறனவையுமே அந்த பாட்டி என் மாமியாக்காரி இருக்காளே, உனக்கு தான் தெரியுமே, பயங்கரமான கொடுமைக்காரி, நான் உனக்கு நல்ல அமைஞ்ச மாமியா மாதிரி, எனக்கு நல்ல மாமியா அமையலமா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த உலகத்துலங்க நல்ல மாமியான்னு ஒத்துக்க போகிறாங்க? நல்லவங்களை கூட நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டிக்காரி என்ன பண்ணுவா, இவளுக்கு ஒரு பொங்கல் சீரும் கொடுக்கல, மற்ற ரெண்டு பேருக்கும் பொங்கல் சீர் வந்துருச்சு அப்படின்னு கிண்டல் பண்ணி பேசுவாங்கல்ல, அதுக்காகத்தான் உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிற காத்தாமா சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஃப்ராடு அவங்களோட மூளை அப்படியே வேலை செய்யுது. அப்போ இவங்க சும்மா விட மாட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு சரிங்க பணத்தை எடுத்து போட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அப்படின்னு சொல்லி ஆண்டி, அவங்க அத்தை சொல்ல மாட்டாங்க, ஆண்டி ஆண்டி எங்கள் மாமா வர முடியலையா, வெளியூர் போயிட்டாங்களாம், வெளி மாநிலம் அப்படின்னு போயிட்டாங்களாம், அதனால எனக்கு பொங்க பணமாக பணம் போட்டிருக்காங்க சீருக்கு பதில், அதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொண்டு வந்து அப்படி கத்தை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா அது இவ்வளோ பணத்தை ஏன்ட்ட கொடுக்குற அப்படிங்கிறாங்க விஜயா. ஆமாம் அத்தை, உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை பூரா வாங்கிக்கோங்க, எனக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் தோணுதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வாங்கி கொடுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. ச்சே, நீ எவ்வளோ நல்ல மனசுள்ள மருமகம்மா, உன்ன மாதிரி பொண்ணு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், பணக்காரி, மலேசியா நாட்டுக்காரி, அப்படி இருந்து எவ்வளோ அன்பா கண்ணியமாக வந்து என்கிட்ட இருக்கிற, அப்படியே கையில் என்கிட்ட கொடுத்துட்டியாமா அப்படிங்கிறாங்க.
மீனா கிட்ட நீ இவ்வளோ அன்பா நடந்தீன்னா மீனா தான் உங்ககிட்ட ஒழுகு ஒழுகா நடிப்பாங்க. அவங்க நடிக்க வேணாம், உண்மையா இருக்காங்க.
சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லல அங்கே வர்றாங்க முத்து.
ஆனால் அது உங்களுக்கு புரிஞ்சுக்கலையே விஜயா.
அதுக்கப்புறம் முத்தை பார்த்து பேசுகிறாங்க விஜயா. ஏய், ஒரு டப்பா கூட கிடைக்காது, கிண்ணம் கூட கிடைக்காதுன்னு சொன்னியே, இப்போ பார்த்தியா எவ்வளோ பணம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா பணம் அனுப்பியிருக்காங்க, ரெண்டு பேர் வீட்டில் இருந்தும் அம்மாக்கள் வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்க கூட வர காணுமே, அம்மா அப்பா பேசுகிறாங்க, மாமா பேசுகிறாங்க, பணம் கொடுத்து விட்றாங்க, ஆட்டுக்குட்டி வருது, மாடு வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் வருது, ஆள் வரலையே, அவங்க ஃபோட்டோவாவது உங்ககிட்ட காமிச்சாங்களா அப்படிங்கிறாங்க முத்து. டேய் ஃபோட்டோ இல்லைன்னா ஃபோட்டோ அதெல்லாம் பார்த்துட்டு போகிறோம், அவங்க மாமா தாய் மாமா என்கிட்ட பேசியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, எது இல்லைன்னா என்ன, அவங்க ஆசையாக பணம் போட்டு விட்ருக்காங்க, அது பத்தாதா, அது போதுமே உனக்கு, அப்புறம் வேற என்ன வேணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க முத்து. ஒன்றுமே வரல, ஆனால் இப்போ ஃபாரின்ல இருக்காங்க, மலேசியான்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு முத்து. ஆனாலும் இவன் கிடக்குறாம விடுமா, உனக்கு நான் ஆசைப்பட்டதை நான் வாங்கி தரேன்டா அப்படின்னு சொல்லி ரோஹிணிட்ட சொல்லிடுறாங்க. நகையெல்லாம் நம்ம வாங்கி உனக்கு போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோங்க பணம் வாங்க முடியும், எவ்வளோ நகை வாங்க முடியும் நகை விற்கிற விலைக்கு? ஓகே பார்க்கலாம். ஆனால் ஒன்றுங்க, இந்த ரோஹிணிக்கு பணம் எங்கேருந்து தான் கிடைக்குன்னு தெரியல, எப்படியோ வந்துடுது. அங்கே பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு கொடுக்குறாங்க, மாமியாவுக்கு மாதம் 5000 பணம் கொடுக்குறாங்க, வீட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனாலும் பார்லரை ஒரு வேலை தான் பார்க்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. என்ன நடக்க போகுது, எதில் கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. சீக்கிரம் ரோஹிணி மாட்டணும்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.